அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 2ஆம் தேதி ஜனவரி மாதம் வியாழக்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். இன்று சில முக்கியமான விஷயங்களில் திட்டவட்டமாக முடிவுகளை எடுப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணவரவு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய மீதி பணம் வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன்வண்ணம் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இரும்பு வியாபாரத்தில் அதிக லாபத்தை காணுவீர்கள். பணவரவுக்கு பாதகமில்லை. தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். வாகனத்தில் செல்லும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாளாக பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த நபரை இன்று பார்த்து விடுவீர்கள். இளைய சகோதர வகையில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அண்டை வீட்டார் மூலம் நன்மை உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தினருடன் ஒன்றாக சேர்ந்து சுற்றுலா பயணம் சென்று வருவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சில இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழ்நிலையே உள்ளது. வெளியூர் பயணம் தள்ளி போகும். விவசாயிகளுக்கு கேட்ட கடன் தொகை கைமேல் வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, வாகனத்தில் செல்லும் பொழுது அலைபேசியில் பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். மார்க்கெட் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகும். அதேபோல் ஆர்டர்களும் லாபமும் ரெட்டிப்பாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில முக்கிய தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். பங்குச்சந்தையில் லாபம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, அயல்நாடு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு விசா கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். வீட்டில் இருந்த பிரச்சனை சுபமாக முடியும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உடல் நலம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, பிரபலமானவர்களால் நன்மை உண்டு. தம்பதிகள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வார்கள். யாரிடமும் கோபத்தை காட்ட வேண்டாம். நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிகவும் நல்லது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. உங்கள் உடல் மீதும் அக்கறை அதிகமாக இருக்கட்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, அரசியல்வாதிகள் மேடையில் ஆதாரம் இல்லாமல் ஆவேசமாக பேச வேண்டாம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் நிலவும். அதை சாதுரியமாக கையாண்டு சுமூகமாக முடிப்பீர்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. பெற்றோர்கள் தங்கள் கடமையை சரியாக செய்வார்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. மாணவர்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். அவர்களால் பெற்றோர்களுக்கு பெருமை வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, அனாவசிய பேச்சுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். அதேபோல் தேவையற்ற செலவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்கள். உறவினர்களின் திடீர் வருகையால் திடீர் செலவும் உண்டு. பணவரவுக்கு பஞ்சமில்லை. அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அதை நிதானமாக கையாளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். மகர ராசி அன்பர்களே, மனைவியிடம் தேவையில்லாமல் கோபப்பட வேண்டாம். பொறுமையை கையாள்வது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வீட்டிலுள்ள பெரியோர்களின் ஆரோக்கியமும் சிறப்புறும். மகிழ்ச்சியான சூழல் வீட்டில் நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் நீங்களாகவே ஆர்வத்துடன் சென்று இணைவீர்கள். சமூக ஆர்வலர்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு உடன் பணிபுரிவோர்கள் உதவி செய்வார்கள். இதனால் மனம் நிம்மதியடையும். மனைவியும் உங்களின் நன்மைக்காக போராடுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம்.
மீனராசி அன்பர்களே, பங்கு சந்தையில் பணம் போடுவீர்கள். இதனால் லாபமும் கிடைக்கும். மனதில் தைரியம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். அது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு மிகவும் உதவும். பிள்ளையின் செயல்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உடல் நலம் சிறப்படையும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.